வெற்றி நமதே. வெற்றியாளர்களுக்கு வணக்கம். முதுகலை தமிழாசிரியர் பாடத்திட்டத்தில் மொழியியல் பகுதியில் இருக்கக்கூடிய அலகு ஒன்றில் இருக்கக்கூடிய மொழியியலிருந்து தான் வினாக்கள் பதிவிட்டுட்டு இருந்தோம். ஏற்கனவே 300 வினாக்கள் நம்மளுடைய சேனலில் காணொலிகளில் இருக்குது. தொடர்ந்து மொழியியல் வினாக்கள் நண்பர்கள் கேட்டதுனால அதே பகுதியில் தொடர்ச்சியாக வினாக்கள் போடலாம் அப்படின்னு என்ன செஞ்சிருக்கு, இந்த வினாக்கள் பதிவிடப்படுகிறது. இந்த சேனலை முதல் முறையாக இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை பகிருங்கள். மால்டோ மொழி என்பது பேச்சு வழக்கினது. திராவிட மொழிகளின் தொகை 25. தென்னிந்திய மொழிகளில் உயர்தனி செம்மொழியாக இருப்பது தமிழ். இந்தியாவில் பேசப்படுகிற மொழிகளின் தொகை ஏறக்குறைய 2600. பெரும்பாலும் உயிர் எழுத்துக்களை கொண்டு முடியும் மொழி திராவிட மொழி. திராவிட மொழிகள் ஒட்டுநிலை மொழிகளாகும். கால இடைநிலையும் பால்காட்டும் விகுதிகளை வினையடிகளோடு கொண்ட மொழி திராவிட மொழி. குறிலையும் நெடிலையும் அடிப்படை ஒலியெண்களாக பெற்ற மொழி திராவிட மொழி. ஒப்பியல் அறிஞர்கள் வழங்கும் இடம் நோக்கி மொழியை எத்தனை வகையாக பிரிக்கின்றனர்? 3. தென் திராவிட மொழி, வட திராவிட மொழி, நடு திராவிட மொழி. தென் திராவிட மொழிகளின் தொகை 8. தமிழ், மலையாளம், கன்னடம், துளு, கொடகு, கோடா, தோடா. கன்னடத்தின் கிளை மொழி படகா மொழி. நீலகிரி மாவட்டத்தில் வாழும் பழங்குடிகள் பேசும் மொழிகள் படகா, தோடா, கோடா. மைசூர் மாநிலத்தில் பேசப்படும் மொழிகள் கன்னடம், துளு, கொடகு. தென் திராவிட மொழியிலிருந்து முதலில் பிரிந்த மொழி துளு. தென் திராவிட மொழியிலிருந்து இறுதியாக பிரிந்த மொழி மலையாளம். திராவிட மொழிகளில் பெண்பால் ஒருமைக்கென தனி விகுதி பெற்றுள்ள மொழி தென் திராவிட மொழி. மொழி முதலில் சகரம் கெடும் திராவிட மொழி தென் திராவிட மொழி. இக் எனும் வியங்கோள் விகுதி உடைய மொழி தென் திராவிட மொழி. திராவிட மொழிகளில் வடமொழி தாக்குறவு குறைந்த மொழி தமிழ். தென் திராவிட மொழிகளில் எழுத்து வடிவில் அமைந்த தொன்மையான மொழி தமிழ் மொழி. திராவிட மொழிகளில் உறவு நிலையில் தமிழுக்கு அடுத்த நிலையில் இருப்பது மலையாளம். மலையாளம் வழங்கும் பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கேரளம். திராவிட மொழிகளில் வடமொழி தாக்கம் அதிகமுடைய மொழி மலையாளம். கிரந்த எழுத்தை ஒட்டி எழுத்து அமைதி பெற்ற மொழி மலையாளம். கன்னடம் பேசும் பகுதிகள் மைசூர், மராத்தி நாட்டின் தென்பகுதி. கன்னடம் வழங்கும் பகுதியினை எவ்வாறு அழைக்கின்றனர்? கருநாடகம், கானரிஸ். கன்னட மொழியோடு தொடர்புடையதாக கூறப்படும் பழங்குடிகளின் மொழி படகா. கன்னடம் எத்தனை வகையாக பார்க்கப்படுகிறது? 2. புது கன்னடம், பழங்கன்னடம். தேவாங்கா என்பது கன்னடத்தின் வட்டார வழக்கில் ஒன்று. தமிழ்நாட்டில் தேவாங்கா கன்னடம் பேசுவோர் வாழும் பகுதி பேசுபவர்கள் யார்? அவங்க வாழக்கூடிய பகுதின்னு பார்த்தோன்னா சின்னாளப்பட்டி, அருப்புக்கோட்டை. பேசுகிறவங்க யாருன்னா தேவாங்கா செட்டியார். தமிழில் வழங்கும் மொழியில் முதல் பகரம் கொண்ட கன்னட மொழியில் அது எவ்வாறு மாற்றமடைகிறது அப்படின்னு பார்த்தோன்னா ஹ. மொழி முதல் பகரம் கெட்டு வரும் மொழியில் கெட்டு எந்த மொழியில் அது வருகிறது, எப்படி மாறுகிறது அப்படின்னு பார்த்தோன்னா தேவாங்கா கன்னடத்தில் அந்த மாதிரி மாறி வருது. தமிழில் பால் அழு கன்னடத்தில் வருது, ஆளு அப்படின்னு தேவாங்கா கன்னடத்தில் வருது. கவுடர்கள் பேசும் மொழி கவுட கன்னடம். படகா மொழி பேசுவோர் வாழும் பகுதி நீலகிரி மாவட்டம், ஊட்டி, குன்னூர். வரி வடிவம் இலக்கிய வளமும் அற்ற திருந்திய மொழி துளு. துளு மொழி பேசும் எல்லை மைசூர், சந்திரகிரி, கல்யாணபுரி ஆற்றுக்கு இடைப்பட்ட பகுதி. பேச்சு வழக்கில் மட்டும் உள்ள மொழி கொடகு. 1961ஆம் ஆண்டின் மக்கள் தொகை கணிப்பின்படி தோடா மொழி பேசுவோர் தொகை 800. தோடா மொழி பேசுவோர் தொகையாக யமனோ சுட்டுவது 600. வினை முற்றுகளில் பாலரி கிளவி உள்ள திராவிட மொழி தமிழ் தோடா. திராவிட மொழியில் வினை முற்றிய பாலரி கிளவி அற்ற மொழி மலையாளம். திராவிட மொழியில் ர ர ஒலி வேறுபாடுடைய மொழி தோடா. கோடர் என்ற பழங்குடியினர் பேசும் மொழி வழங்கும் பகுதி தோடா, நீலகிரி. தெலுங்கு குவி கிளையில் இடம்பெறும் மொழிகளின் தொகை 7. தெலுங்கு, கோண்டி, கோண்டா, குயி, குவி, பெங்கோ, மண்டா. கோலாமி நாயக்கி கிளையில் உள்ள மொழிகளின் தொகை 5. கொலாமி, நாயக்கி, பர்ஜி, கடப்பா, ஒல்லாரி, கடப்பா, சில்லூர். நெடில் ஒலிகள் இல்லாத மொழி ஓரிய மொழி. திராவிட மொழி குடும்பத்தில் டகர ஒலி மொழி முதலில் இடம்பெறாத மொழி தென் திராவிட மொழி. தெலுங்கு பேசப்படும் மொழி எந்த இடங்க? அதாவது தெலுங்கு மொழி பேசப்படும் இடம் ஆந்திரா, தமிழ்நாட்டுக்கு வடக்கு பகுதி. கோண்டி மொழி பேசுவோர் வாழும் பகுதி கோண்டுவனம். கோண்டுவனம் எங்குள்ளதுன்னா நடு இந்தியாவினுடைய காடுகள். கோண்டி மொழி பேசுவோர் தங்களை எவ்வாறு அழைத்து கொள்கின்றனர்னா கோயிதோர். குவி பேசுவோர் வாழும் பகுதி கோண்டுவனம், ஒரிசாவில் சில குன்றுகள். குவி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கோந்த். குவி கோந்த் மொழி பேசுவோர் எவ்வாறு அழைக்கப்படுகின்றார்கள்? கோண்டர்கள், கந்தர்கள், கடர். வரி வடிவமற்ற மொழிகளுள் ஒன்று குவி மொழி. குவி மொழி பேசுவோர் தொகையாக கால்டுவெல் சுட்டுவது 2 லட்சம் பேர்.
குயி மொழி பேசப்படும் இடங்கள் ஒரிசா, கோராபுட் மாவட்டம். குயி மொழி பேசுவோர் எண்ணிக்கை 9 லட்சம். ஆந்திர பிரதேச எல்லை பகுதியில் பேசப்படும் மொழி கோண்டா. மத்திய பிரதேசத்தில் பேசப்படும் மொழி கொலாமி. நாயக்கி மொழி பேசப்படும் இடங்கள் மத்திய பிரதேச பகுதிகள், மகாராஷ்டிரம். பர்ஜி மொழி பேசப்படும் பகுதி மத்திய பிரதேச பகுதிகள். பர்ஜி மொழி பேசும் மத்திய பிரதேச பகுதிக்கு மேற்கே பாஸ்டர், கிழக்கில் கோராப்பூர், வடக்கில் ஜக்தல்பூர், தெற்கில் ஜெய்ப்பூர். பர்ஜி மொழி பேசுவோர் தொகை 19,847. கணக்கெடுப்பின் ஆண்டு 1961. கடப்பா மொழி பேசப்படும் பகுதிகள் ஒரிசா, மத்திய பிரதேசத்தின் சில பகுதிகள். வட திராவிட மொழி குடும்பத்தில் இருக்கும் மொழிகள் 3: பிராகியூ, மால்டோ, குரூக். கோயா மொழி வழங்கும் பகுதி ஆந்திரம். கோயா மொழியை எம்மொழியின் வட்டார மொழியாக கூறுகின்றனர்? கோண்டி. வட திராவிட மொழியிலிருந்து முதலில் பிரிந்த மொழி பிராகியூ. குரூக் பேசப்படும் இடங்கள் பீகார், அசாம், வங்காளம், மத்திய பிரதேசம். மால்டோ மொழி வழங்கும் இடம் பீகார், மேற்கு வங்காளம். மால்டோ மொழி பேசுவோர் தங்களை எவ்வாறு அழைத்துக் கொள்கின்றனர்? மாலர். நெடில் உயிரொலிகளை இறுதியில் பெறாத மொழி மால்டோ மொழி. பிராகியூ பேசுவோர் உள்ள இடங்கள் கலத், ஹைர்பூர், ஈரான், ஆப்கானிஸ்தான். பிராகியூ மொழி பேசுவோர் உள்ள இடத்தில் பெருவழக்கில் பேசும் மொழி பலுச்சி. உயிரொலிகள் கீழ் உயிர்கள் அ, ஆ. உயிரொலிகளில் முன் உயிர்கள் இ, ஈ. உயிரொலிகளில் பின் உயிர்கள் ஒ, ஓ. இடை முன் உயிர்கள் எ, ஏ. உயிரொலிகளில் இடை பின் உயிர்கள் உ, ஊ. உயிரொலிகளில் இதழ் குவி உயிர்கள் உ, ஊ, ஓ, ஓ. உயிரொலிகளில் இதழ் குவியா உயிர்கள் அ, ஆ, இ, ஈ, ஏ, ஏ. கடின உயிர்கள் என்பவை குறில் ஒலிகள். எளிமை உயிர்கள் என்பவை நெடில் ஒலிகள். பல்லிதழ் ஒலி வகரம் வ. தமிழில் மூக்கின ஒலிகள் ஒலியெண்களாக ஏற்பது போன்று திராவிட மொழிகள் ஏனைய ஏற்கின்றனவா? அதாவது அந்த உயிர் ஒலிகள் ஒலியெண்களாக ஏற்பது போல திராவிட மொழிகளும் இதையே ஏற்குதா அப்படின்னா இல்லை. வல்லினத்தின் பிறப்பிடம் மார்பு, இடையினத்தின் பிறப்பிடம் மிடறு, மெல்லினத்தின் பிறப்பிடம் மூக்கு. மூல திராவிட மொழியில் உள்ள உயிர் ஒலிகளின் தொகை 10. சந்தியகரம் என்று கால்டுவெல் குறிப்பிடும் மொழிகள் ஐ, ஔ. ஐ, ஔ சந்தியகரம் இல்லை என்று கூறுபவர் டாக்டர் மு. வரதராசனார். ஆயுதத்தை சார்பெழுத்து என்றவர் தொல்காப்பியர். நடு ஆயுதம் என்று ஆயுதத்தை குறித்தவர் தன்னுடைய நூல் புத்தமித்திரனார், வீரச்சோழியம், சந்தி படலம், முதற்காரிகை. தனிநிலை எழுத்து என்ற ஆயுதத்தை குறித்தவர் பெருந்தேவனார், அக்கேனம். வல்லொலி மெல்லொலி மாற்றம் இல்லாத மொழி இந்தோ ஐரோப்பிய மொழிகள். குரல் வளை தடையொலி அதிகம் உடைய திராவிட மொழிகள் கோண்டி, குவி, குயி.
நரிக்குறவர் மொழி வக்ரபோலி. மலையாளம் பேசப்படும் இடங்கள் கேரளம், லட்சத்தீவு. கன்னட மொழியின் பல்வேறு பெயர்கள் கொடகு, கூர்க்கி, கோதகி. திராவிட மொழிகளிலே அதிக ஒலிகளை உடைய மொழி தோடா. பணிய மொழி பேசும் பணியர் பழங்குடி மக்கள் வாழும் இடம் நீலகிரி மாவட்டம். தொடர்ந்து இது சார்ந்த இன்னும் வினாக்கள் அடுத்த காணொலியில் நம்ம பார்க்கலாம். நன்றி.